லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது வாஸ்து சாஸ்திரம் நம்மோட வீட்டில் அமைப்பை ஒழுங்குபடுத்துவதற்கான விஷயம் மட்டும் இல்லைங்க, நம்மோட உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவதற்காக எப்படிப்பட்ட அமைப்பு உதவும் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய விதிமுறைகள் அடங்கிய சாஸ்திரம். அந்த வகையில் நம்ம வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்திருக்க வாஸ்துவின்படி மிக சிறப்பான பலனை தரக்கூடிய வடகிழக்கு எனும் ஈசான்ய மூலை தொடர்பான விதிகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. வடகிழக்கு திசை அப்படிங்கிறது வந்து எதை வந்து நம்ம சொல்கிறோம் அப்படி, அதாவது என்ன காரணத்துக்காக அந்த திசையை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வடகிழக்கு திசை அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்தில் வடகிழக்கு திசை ஈசான்ய மூலைன்னு அழைக்கப்படுது. இந்த திசையை சுபகிரகமாக குரு பகவானால் ஆளப்படக்கூடிய பவித்திரமான பகுதியாக பார்க்கப்படுது. அதனால் இந்த இடத்துல எப்படிப்பட்ட அறை அமைக்கலாம், என்னென்ன பொருட்களை வைக்கலாம்னு தெரிந்து கொள்வது அவசியம். புனிதமான இடமாக பார்க்கப்படுறதுனால இந்த பகுதியில் படுக்கையறை வைக்கக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஈசான்ய மூலையின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடகிழக்கு திசையானது பிரம்மாவோட இடமாக கருதப்படுது. குருவின் அருள் நிறைந்திருக்குது. அதனால் இந்த பகுதியில் வீட்டில் நேர்மை நேர்மறையான ஆற்றல் கொண்டு வரக்கூடியதாக அமையுது. அதனால் இந்த திசையை வீடு கட்டும்போது மிக சரியாக திட்டமிட்டு கட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி கட்டுறது தான் வந்து அனைவருக்குமே வந்து நல்லது. அதே மாதிரி இந்த வடகிழக்கு திசையில் படுக்கை அறை இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈசான்ய மூலை குருவின் அம்சம் பொருந்தியது. அதுவே படுக்கை அறை பணம், ஆடம்பரம் உள்ளிட்டவற்றிற்கு சுக்கிரன் சொந்தக்காரன். குருவும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். அதனால் இந்த பகுதியில் படுக்கை அறையை அமைக்கக்கூடாது. படுக்கை அறை இங்கு வச்சிங்கன்னா சண்டைகள் அதி அதிகரிக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடகிழக்கு திசையில் ஈசான்ய மூலையில் படுக்கையறை வந்து அமைக்கிறதுனால வீட்டில் தேவையற்ற பிரச்சனைகள் வந்து உறவுகளுக்கிடையே மனக்கசப்பு, பற்றாக்குறை, கடுமையான நோய் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படும். உங்களோட பொருளாதார நிலை குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தம்பதிகளுக்கிடையே தேவையற்ற சண்டை, மனக்கசப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி பெரியவங்க, கணவன் மனைவி இந்த மாதிரி இருக்கிறவங்க வடகிழக்கு திசையில் படுக்கை அறை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அதே சமயம் பதினேழு பதினெட்டு வயது வரை வந்து உள்ள குழந்தைகளுக்கு வடகிழக்கு பகுதியில் படுக்கையறை அமைக்கலாம். இல்லைன்னா அந்த அறையை படுக்கைக்கு பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த திசை அறிவுக்கு அதிபதியான குரு, ஞானத்தின் அதிபதியான புதன் ஆகிய இருவரும் இணைந்த பகுதி அப்படிங்கிறதுனால குழந்தைகள் ஒழுக்கமாகவும் படிப்பில் கெட்டிக்காரர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட வளர்ச்சிக்கு தேவையான நீர் உறுப்பு இந்த பகுதியில் நிறைந்திருக்கும்.
லௌகீக வாழ்க்கை வந்து நாட்டம் இல்லாமல் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயதான நபர்களுக்கு இந்த வடகிழக்கு பகுதியில் படுக்கையறையை கொடுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.